ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pandiyan Stores serial new promo என்னென்னு பார்க்கலாம். மீனா வந்து ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜி எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பழனியோட அம்மா வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு கதறி அழுந்துட்டு இருக்காங்க. என் பையனுக்கு 2 முறை கல்யாணம் ஏற்பாடு பண்ணி 2 முறையும் இந்த மாதிரி கல்யாணம் நடந்துச்சு, இதுக்கப்புறம் என் பையனை யாராச்சும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உடனே பழனி வந்து சொல்கிறாங்க, அதான் எனக்கு கல்யாணமே வேணாம், தயவு செஞ்சு இதுக்கப்புறம் கல்யாண பேச்சே எடுக்காதீங்க, எனக்கு கல்யாணத்து மேலே விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதை பார்த்த உடனே பழனியோட அம்மா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, விடு மாப்பிள்ள, நீ கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன், எப்படினாலும் உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. கல்யாணன்ற பேச்சே வேணாம்மா, வேணாம் மச்சான், எனக்கு நான் இப்படியே இருந்துடுறேன், நான் தான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணும் போதே சொன்னேன்ல, எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, நான் இப்படியே இருந்துடுறேன்னு உங்ககிட்ட சொன்னேன், ஆனால் நீங்கள் தான் யாருமே புரிஞ்சிக்காமல் போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் பார்த்த உடனேயே பாண்டியன் வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. உனக்கு நாங்கள் இருக்கோண்டா, நீங்கள் எதுக்காக இவ்வளோ வருத்தப்படுற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. எல்லாருமே இருக்கீங்க, ஆனால் எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, எனக்கு திரும்பவும் இந்த கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லாதீங்க, என்னை இப்படியே விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து சொல்கிறாங்க. கரெக்டாக அவங்க ரெண்டு அண்ணனுங்களும் வராங்க. பேசிகிட்டே இருக்கும் போதே கரெக்டாக அவங்க ரெண்டு அண்ணனுங்களும் வரதை பார்த்தோன்னே கதிர் எல்லாருமே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. பாண்டியனோட அக்கா வந்து சொல்கிறாங்க, கல்யாணத்தை எதுக்காக நிறுத்துனாங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. பொன் வீட்டுக்காரங்க மேலே மீனா சொன்ன மாதிரி நம்ம கேஸ் கொடுத்துருக்கணும், இது சும்மாவே விட்டுருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனோட அக்கா வந்து சொல்கிறாங்க. பழனி வந்து ரொம்பவே அப்செட்டாக இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.